கட்டினார்கள். ஆனால் கபறுகளை கல்லால் கட்டி கொடியேற்றி விட்டு பின்னால் பள்ளி கட்டவில்லை, தோண்டி எலும்புகளை எடுத்து அதை கண்ணியமாக அடக்கம் செய்துவிட்டு பள்ளி கட்டினார்கள். அதை செய்து அல்லாஹ்வுடைய பள்ளி அல்லாஹ்வுக்கு என்று ஆக்குங்கள். அன்னல் மசாஜிதல் இல்லா, பள்ளி வாசல்கள் அல்லாஹ்வுக்குரியது. பலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அல்லாஹ்வோடு வேறு யாரையும் அழைக்காதீர்கள். நீ போய் பாருங்க, நம்முடைய பெரிய பள்ளியிலேயோ சின்ன பள்ளியிலேயோ புது பள்ளியிலேயோ போய் பாருங்க, ஜும்மா முடிய ஒரு கூட்டம் அந்த கபரை சுத்திட்டு கையேந்தி நிக்குதுன்னு சொன்னா இதுக்கு யார் பதில் சொல்றது? பொதுமக்கள் அந்த பள்ளிக்கு சந்தா கொடுக்கிறோமே, நாமளும் பதில் சொல்ல வேண்டிய அல்லாஹ் கிட்ட. எதுக்கு பதில் சந்தா கொடுத்தீங்க? நம்ம அல்லாஹ் அல்லாதவர்களிடம் கையேந்திரத்துக்கு லைட்டு போறதுக்கு அதை தூத்து பலி சாக்குற மோதின் லப்பைக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு நம்ம சந்தா கொடுக்கிறோம். அல்லாஹ்விடத்துல கேள்வி கடை கேட்கப்படுவோம். அப்ப இதோட திருந்திட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தன்னுடைய அருளை இறக்கும். அந்த ஊர்ல மழை பொழியும். பாருங்க, சஹீஹுல் புகாரியில 4வது ஜுசுல 1636வது பக்கத்துல 4227 27வது ஹதீஸாக பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள், அதையும் சொல்கிறேன், நானும் ஒரு வார்த்தை சொல்கின்றேன் என்று சொல்லி சொல்றாரு. மன் மாத்த வஹுவ யதுஉ மின் தூனில்லாஹி நித்தன் தஹலன் நார். அல்லாஹ் அல்லாதவர்களை அழைக்கக்கூடிய ஒருத்தன் மரணித்தால் அவன் நரகம் நுழைந்து விட்டான். அல்லாஹ் இல்லாம வேறொருத்தரை பிரார்த்தனை செய்றாங்க இல்லையா, மௌத்தானா நரகம் தான் என்று சொல்லிட்டு சொல்றாங்க. இது நபி அவர்கள் சொன்னது, நான் சொல்லுகின்றேன். குல்து அன மன் மாத்த வஹுவ யதுஉ லில்லாஹி நித்தன் தஹலல் ஜன்னா. யாரு அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு, அல்லாஹ் அல்லாத யாரையுமே அல்லாஹ்வோடு அழைக்கவில்லையோ அவன் சொர்க்கம் நுழைஞ்சிட்டான். மன் மாத்த வஹுவ லா யதுஉ லில்லாஹி நித்தா, அல்லாஹ்வுக்கு நிகராக யாரையும் அழைக்காத ஒருத்தர் மௌத்தானா அவர் சொர்க்கம் நுழைஞ்சிட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுக்கு நானும் விளக்கம் சொல்றேன்னு சொல்லி காட்டுறார். நபிகள் நாயகம் அப்படி சொன்னா அதனுடைய அர்த்தம் இதுதான் சொல்லி காட்டுறார். அதே மாதிரி புகாரியில 3வது ஜுசுல 1178வது பக்கத்துல 3050வது ஹதீஸாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால லி ஜிப்ரீல் மன் மாத மின் உம்மத்திக லா யுஷ்ரிகு பில்லாஹி ஷையன் தஹலல் ஜன்னா அவ் லம் யத்ஹுலுன் நார். நபி அவர்கள் சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து நேற்று சொன்னாங்க, நபியே உன்னுடைய உம்மத்தினர்களில் யார் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நிலையிலே மரணிக்கின்றார்களோ அவர்கள் சொர்க்கம் நுழைந்து விட்டார்கள், அல்லது அவர் நரகம் நுழைய மாட்டார் என்று எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னாங்க. அப்ப திரும்பி கேட்கிறாங்க, வயின் ஜனா வயின் சரக், அவர் விபச்சாரம் செய்து திருடினாலும் ஆண்டு கேட்டாங்க. ஆல வயின் ஜனா வ சரக், ஆமாம் அவர் விபச்சாரம் செய்தாலும் தான் திருடினாலும் தான் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கல, சொர்க்கம் தான் அப்படிங்கிற இந்த செய்தி புகாரி கிரந்தத்தில் பதிவா இருக்கக்கூடிய ஒரு செய்தி.
அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, இந்த சமூகத்துல விபச்சாரம் நடக்குது, திருட்டு நடக்குதுங்கிறத பள்ளியில கூடி அத்தடிக்கிறோமே, அந்த பள்ளியில அல்லாஹ்வுக்கு இணை நடக்குது, அதுக்கு எப்பாவது நம்ம நடவடிக்கை எடுத்துக்கிறோமா? ஆக பெரிய பாவம் அது. அல்லாஹ் திருடினாலும் விபச்சாரம் செஞ்சாலும் அல்லாஹ் மன்னி சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். இணை வைத்தவர்கள் ஒருபோதும் சொர்க்கத்துக்கு அனுப்ப மாட்டான். ஆக இந்த இணை வைத்தல் நடக்கக்கூடிய இந்த ஊர்ல பள்ளி என்றால் அதுக்கு கபரு வேண்டும், கபரு இல்லாத பள்ளி எப்படி பள்ளியாக இருக்க முடியும் என்ற கோஷம் விடக்கூடிய நம்முடைய இந்த ஊர்ல இந்த வறட்சியும் இந்த மழை இல்லாத ஒரு நிலையும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. அல்லாஹ்விடமே கேட்போம், அது ஒரு நபி வழியில பிரார்த்தனை செய்வோம் என்ற மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு. மீண்டும் பழைய மக்கத்துக்காவீர்களோ, இதுக்கு முன்னால் இருந்த நபிமார்களுடைய உம்மத்தினர்களோ ஆபத்தில் மட்டும் allahvai அழைத்து விட்டு மீண்டும் அல்லாஹ்வுக்கு இணை வைத்த ஒரு நிலை இந்த சமூகத்துக்கு வரக்கூடாது. தொடர்ந்து நாம் அல்லாஹ்வை அழைக்க வேண்டும், அல்லாஹ்விடமே பிரார்த்தனை செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அல்லாஹ்வை மட்டுமே எல்லா சந்தர்ப்பங்களும் அழைத்து பிரார்த்தனை செய்யக்கூடிய நல்லடியார்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.